வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைய காலகட்டத்தில் நிறைய இளைஞர்களும் பெண்களும் அதிர்ஷ்டம் இல்லை, எங்களுக்கு சுக்கிர திசை இல்லை என்றெல்லாம் வந்து மிகவும் வருத்தப்படுகிறார்கள். அதற்கான முயற்சிகள் எதுவும் முன்னேறுவதற்கு அவர்கள் எடுப்பதில்லை. விதியை நொந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அன்றே வந்து நமது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் ஐயா அவர்கள் ஒரு பாடல் பாடியுள்ளார். அதில் ஒரு பகுதியை மட்டும் உங்களுக்கு நான் பாடி காட்டுகிறேன். அதாவது, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்து விட்டு நாட்டை கெடுத்தவர்கள் தானும் கெட்டார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்து விட்டு நாட்டை கெடுத்தவர்கள் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். ஆ ஆ, விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே. நன்றி.